உலகிலேயே மிகப்பெரிய பாம்பினம் என்றால் நம் அனைவர் மனதில் உடன் வருவது அனோகண்டா என்ற பெயர்தான். பச்சை அனோகண்டா என்று அழைக்கப்படும் பாம்பினமே உலகின் மிகப்பெரிய பாம்பினமாகும். ஆனால் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து வந்த டைட்டனோபோவா இன பாம்புகளுடன் ஒப்பிடுகையில் அனோகண்டா பாம்புகள் கத்துக்குட்டிகள் போலவே தோன்றுமாம். கிடைத்த படிமங்கள் அடிப்படையில் இந்த டைட்டனோபோவா பாம்புகள் பூமியில் 58 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து வந்துள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றன. இவை கிட்டத்தட்ட 48 அடிகள் வரை நீளமும் 1 மீட்டர் அகலமும் சுமார் 1135 கிலோகிராம் எடையிலும் வளரக்கூடியதாம். மேலும் இந்த பாம்பினங்கள் பூமியில் 10 மில்லியன் ஆண்டுகள் ஆதிக்கம் செலுத்தியுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றன. மேலும் இவற்றின் உணவு விழுங்கும் திறன் ஒரு வளர்ந்த நீர் யானையை முழுவதுமாக விழுங்கும் அளவிற்கு தாடை பகுதிகள் விரியக்கூடியதாம். இவை நன்னீர் அண்டிய சதுப்பு நிலப்பரப்பிலே உயிர் வாழ்ந்துள்ளதாம். இவை நன்னீர் மீன்கள், முதலைகள் மற்றும் ஆமைகளையே உணவாக கொண்டிருந்ததாம். மேலும் இவை சதுப்பு நில சூழலுக்குள் தன்னை மறைத்து இரையை வேட்டையாடுவதற்கு ஏற்றது போல அல்கா நிறத்தை கொண்டிருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். மேலும் இந்த டைட்டனோபோவா பாம்பினங்கள் வாழ்ந்த அக்காலத்தில் நீர் யானையோ மனித இனமோ பரிணமித்து இருக்கவில்லை என்பதே ஆராய்ச்சியாளர்கள் கூற்று.